இன்றைய மன்னா சங்கீதம் பதினெட்டு முப்பதாவது வசனம். சங்கீதம் பதினெட்டு முப்பது. தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். இந்த வார்த்தை சொல்கிறது, தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வழிகள் நேர்த்தியானவைகள், கர்த்தருடைய வழிகள் சரியானவைகள். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய வழிகளை காட்டிலும் அவருடைய வழிகள் உயர்ந்தவைகள். உயர்ந்தவைகள் மாத்திரமல்ல, அவைகள் சரியானவைகள், உத்தமமானவைகள். சரியான விதத்தில் உங்களை நடத்துகிற தேவன், உயர்ந்த வழிகளை உடைய தேவன், நம்முடைய வழிகளை காட்டிலும் சிறந்த வழிகளை உடைய தேவன், அவருடைய வழிகளிலே இன்னைக்கு நம்மளை நடத்த விரும்புகிறார். இந்த வசனம் சொல்கிறது, நம் தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். அவருடைய வழிகளிலே நாம் நடக்கும் பொழுது அவர் நமக்கு கேடகமாக இருக்கிறார், நம்மளை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். நம்முடைய வழிகளில் இருக்கிற எல்லா தீங்குக்கும் அவர் நம்மளை விலக்கி காக்க வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்களை நடத்துகிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய வழிகள் உத்தமமானவைகள். அவருடைய வழிகளிலே நாம் நடக்கும்போது கேடகமாயிருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய வழிகளிலே எங்களை நடத்துவீராக. எல்லா திகிலுக்கும் எங்களை தூரமாக்குங்க. நிறைய நேரம் பயப்படுகிறோம், அந்த பயத்துக்கு எங்களை விலக்கி காத்திருங்க. உம்முடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும். உம்முடைய நீதியின் வலது கரம் தாங்கட்டும். கிருபையுள்ள கரம் மூடி இருக்கட்டும். ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால நான் ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய பிரசன்னம் எப்பொழுதும் இருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வழிகளில் நடத்தும். நீர் எங்களுக்கு கேடகமாக இருக்கிறக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.